ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஏற்கனவே பூத்து முடிச்ச மல்லிகை செடியை கட் பண்ணி விட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து கட் பண்ணி விட்டுருந்த இருவாச்சி மல்லி செடி பாருங்கள், எந்த அளவுக்கு மொட்டு வச்சுருக்கு அப்படின்னு. கேப் இல்லாமல் செடி ஃபுல்லாக அவ்வளோ மொட்டு. இது இன்னும் 2-3 நாள் பூக்க ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் டெய்லி இதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோவில் அந்தளவுக்கு தெரியல. மேபி இன்னும் இந்த மொட்டுக்கெல்லாம் பெருசாகும்போது நல்லா தெரியுமா என்னான்னு தெரியல. இதுக்கு உரம்னு பார்த்திங்கன்னா அரிசி கழுவின தண்ணியில் வெங்காயத்தூள், பூண்டு தோல், வாழைப்பழத்தோல், முட்டைத்தோல் இதெல்லாமே வந்து அரைச்சி ஒரு 3 நாள் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அது புளிச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அந்த லிக்விட் எடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு தண்ணியை கலந்து செடிக்கு வேர் பகுதியில் ஊற்றி விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணணும். இது மட்டும் பண்ணாவே போதும், உங்களுக்கும் இந்த அளவுக்கு பூ பூக்கும். இன்னும் ஒரு மெயினான விஷயம்னா செடி கண்டிப்பாக வெயிலில் இருக்கணும். வெயிலில் இருந்தால் மட்டும்தான் நிறைய பூ பூக்கும். இப்போ இந்த செடி தான் நமக்கு ஆல்ரெடி நிறைய பூத்துட்டு இருந்த செடி. இப்போ இதை தான் இப்போ நம்ம கட் பண்ணி விட போகிறோம். இது ஆக்சுவலி பூத்து முடிச்சு பார்த்திங்கன்னா 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு. மல்லி செடி பூத்து முடித்த உடனே ஒரு 4லேருந்து 5 நாள் கேப் விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக ஈவனாக இதை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக ஈவனாக எல்லா இடத்துலையுமே துளிர் விடும். நான் இந்த செடி கொஞ்சம் டைமில் அதனால் கட் பண்ணி விடலை. அதனால் என்ன பண்ணியிருக்கு பாருங்கள், ரேண்டமாக அங்கங்கே துளிர் விட்டுருக்கு. ஒரு சில இடத்துல வந்து துளிர் இல்லாமல் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு அப்படியே விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, கட் பண்ணலைன்னா பூ வந்து இந்த துளிர் வந்த இடத்துல மட்டும்தான் பூ இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் பூ பூக்காது. அதுக்காக தான் வந்து பூத்து முடிச்சோடனே செடியை கட் பண்ணணும்னு சொல்கிறது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா துளிர் வந்த இடத்துலலாம் விட்டுட்டு துளிர் இல்லாத இடத்த மட்டும் நான் கட் பண்ணி விட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து ஒரு இடத்துல துளிர் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட்டுட்டு அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல துளிர் கிடையாது. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இதை மட்டும் கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி இதை நீங்கள் பார்த்துட்டு இதுவே வந்து பூத்து முடிச்சு ஒரு 4 நாள் 5 நாளில் கட் பண்ணால் இந்த பிரச்சனைலாம் இருக்காது. ஈவனாக நம்ம கட் பண்ணி விட்டு போயிடலாம். ஸோ இதுக்கு தான் கொஞ்சம் நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். எனக்கு டைம் இல்லை, அதனால் அதை அந்தளவுக்கு விட்டுட்டேன் நான். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மல்லிகைப்பூ சீசன் டைமில் வந்து நம்ம செடியை கட் பண்ணும்போது துளிர் வரும் இல்லைங்களா, அந்த துளிர் வந்து மொட்டோட தான் வரும், எம்டியாக வராது. அதனால் நீங்கள் தைரியமாக சின்ன செடியாக இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி விடலாம் இந்த மாதிரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ண கட் பண்ண தான் செடி வந்து நல்லா படரும். நம்ம கட் பண்ணாமலே அப்படியே வச்சுருந்தோன்னா அது வந்து ஸ்ட்ரைட்டாக வளரும், அதிகமாக பூக்கவும் பூக்காது. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அன்றைக்கோ இல்லை அடுத்த நாளோ புளிச்ச மோர் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். அது நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன் எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னு. அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு துளிர் ஃபாஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து மொட்டு கருகி கீழே விழாத இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.